பஞ்சபுராணம் திருச்சிற்றம்பலம். சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உலந்தார் தலையிற் பலி கொண்டுழல்வாய், உடலுள்ளுறு சூலை தவிர்த்தருள்வாய், அலந்தேனடியேன் நதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. பாரொடு விண்ணாய் பரந்தகும் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய், சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெரும் துறையுறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன், ஆண்ட நீ அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே, தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அளிவளருள்ளத்து ஆனந்தக் கனியே, அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனின் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்குப் பாலகன் வேண்டியழுதிட பாற்கடல் ஈந்த பிரான், மாலுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே.
பல்லாண்டு கூறுதுமே. இறவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அகரமுமாகி யதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரனெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இரு நிலமீதி லெளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும் மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககணசேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே.